வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, எங்கள் கார்டன் போன மாதத்துலேயும் இந்த மாதத்துலேயும் எப்படி இருந்துச்சு அதாங்க பார்க்குறோம். பாருங்கள், இந்த ரோஸ் பூத்துருந்துச்சு, அழகாக இருந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு ரோஸ் பூத்துட்டே இருந்ததுங்க. பாருங்கள், இந்த ரோஸ் எப்படி இருக்குதுன்னு. செம்பருத்தி இருந்தது, பன்னீர் ரோஸ் பூத்துருந்துச்சுங்க. இந்த ரோஸ் நிறையா பூத்துது. இந்த மாதிரி ஒவ்வொரு பூ பூத்துட்டே இருந்ததுங்க. ஒரே டைமில் பூக்கலை, அதனால தான் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழித்து இந்த மாதிரி ஒரு வீடியோ கொடுக்குறேன். சந்தன கலரில் பாருங்க எப்படி ரோஸ் பூத்துருக்குது. இந்த மாதிரி தாங்க இருந்தது எங்கள் கார்டன் பார்க்குறக்கு. ஒவ்வொரு பூ பூத்துக்கிட்டே இருந்ததுங்க டெய்லியுமே. ஆனால் நிறைய பூ ஒரே டைமில் பூக்கலை. பன்னீர் ரோஸ் தான் எங்கள் கார்டன்லேயே இருக்கிறதுலையே ரொம்ப ஹைலைட்டு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறது பன்னீர் ரோஜா செடி. நிறைய வச்சுருக்குறேங்க, அதில் ரெண்டு மூணு செடி இருக்குது. அது நிறைய பூக்கள் பூக்கும். இத்தனைக்கு உரம் கூட நான் கொடுக்கவே இல்லை. அப்புறம் மருதாணி இருக்குது, குப்பைமேனி இருக்குது. குப்பைமேனி வந்து உங்களுக்கு அலர்ஜி அரிப்புக்கெல்லாம் நல்லா கேட்கும், அது இருக்குது. துளசி இருக்குது பாருங்கள், இது ஒரு ரோஸ் பேபி பிங்க்கு. அப்புறம் மிளகா செடி இருக்குது. டேபிள் ரோஸும் அழகுக்காக வச்சுருக்குறேங்க. பாருங்கள், ஒரு சின்ன ஏரியா தான் எங்களோட கார்டன். கருவேப்பிலை இருக்குது. தக்காளி செடி ஒரு அஞ்சு கிலோ தக்காளி காய்ச்சதுங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஒரே செடி தான், ரெண்டு செடி, அதில் ஒன்று சின்ன செடி, ஒன்று வந்து பெரிய செடி. அதில் நிறைய காய் இருந்தது. மல்லிகைப்பூ இருக்குது, முல்லைப்பூ இருக்குது. முல்லைப்பூ ஒன்றும் பூ காணாங்க, ஆனால் மல்லிகைப்பூ வேணால் பூத்துட்ருக்குது. புதினா இருக்குது. இந்த மாதிரி தான் எங்கள் கார்டனில் பூக்கள்லாம் பூத்துட்ருக்குதுங்க. தக்காளி செடி பாருங்கள், காய்ச்சி ஓஞ்சே போச்சு. செம்பருத்தி, பன்னீர் ரோஸ், முருங்கை மரம் இருக்குது. நல்லா இருக்குங்க அந்த கீரை. தக்காளி பாருங்க, இதே மாதிரி ஒரு அஞ்சு கிலோ தக்காளி காய்ச்சிருச்சு. அப்புறம் மிளகா செடி இருக்குது, பச்சை மிளகா நிறையா காய்க்குதுங்க. இதெல்லாம் எங்கள் கார்டனில் காய்ச்சது தான். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு குட்டி கார்டன் மனசுக்கு திருப்தியாக இருக்கும், நம்மளுக்கு வேடிக்கை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. வேஸ்ட்டான செடியெல்லாம் எங்கள் கார்டனில் இல்லவே இல்லை. ஒவ்வொரு செடியுமே ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படி தான் இருக்குது. பன்னீர் ரோஸ், மருதாணி, செம்பருத்தி எல்லாமே யூஸ் ஆகுங்க. பார்த்திங்கன்னா புதினா, கீரை கூட போட்டுட்ருக்கு. சுக்குட்டி கீரை தான் வந்திருக்குது.
இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் எடுத்து வச்சு உங்களுக்கு கொடுக்கறது. உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா கோலம் சேனல் தாங்க. ஆனால் ஒவ்வொரு டைம் எங்கள் கார்டனில் பூக்கள் அழகாக இருக்கும்போது கார்டன் வீடியோவும் கொடுப்பேன். ஷார்ட்ஸ் வீடியோ நிறையா கொடுத்துருவேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய வீடியோ எப்போயாவது தான் கொடுப்பேங்க. ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் நிறைய பூ பூத்துட்டு இருந்துச்சுன்னா ஒரு மாதத்துலேயே கூட கொடுத்துருவேன். இப்போ கொடுத்து எவ்வளவோ நாள் ஆகுது. கோழி கொண்ட பூ கூட இருந்துச்சு பாருங்கள். பூசணி பூ பூத்துருக்குது. இந்த பூசணி செடி தானாக வந்தது, காய்க்குமான்னு தெரில, ஆனால் இருக்குது. நல்லா இப்போ வந்து மழை பெஞ்சுதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குது கார்டன். மிளகா செடியும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு செடி நாலு செடி தான் இருக்கும், ஆனால் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. கத்திரி செடி எப்போவுமே வைப்பேன். இந்த தடவை உங்களுக்கு நாற்று விட்டு நட்டு பார்த்தா நான் அது வந்து உங்களுக்கு அந்த வெள்ளை கலர் பூச்சி விழுந்துருச்சு, அதனால் எடுக்க வேண்டியதாக போயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சதுன்னா, இந்த இல்லத்தரசி கோலம்ங்கிற சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய ஈஸி கலர் கோலம், சுவை செக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு சேனல் இருக்குது, அந்த சேனலையும் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய மற்ற சேனலில் இருக்கிற வீடியோவும் பிடிக்கும். ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து யூஸ்ஃபுல் கிடையாது உங்களுக்கு, ஆனால் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குதுங்க. இந்த கார்டன் பார்க்கறக்கு அழகாக இருக்கும், அவ்வளோதான். பன்னீர் ரோஸ் பாருங்கள், இந்த மாதிரி நிறையா கூட பூத்துருக்கோம் ஒரு நாள். மல்லிகைப்பூவும் பூக்குங்க, அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா டபுள் அடுக்கு மல்லி, இது நல்லா இருக்குங்க. இன்னும் நிறைய ரோஸ் இருந்ததுங்க, எல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு. இன்னும் மறுபடியும் வாங்கி வைக்கல, வீட்டுக்கு யூஸ் ஆகிற செடி வச்சுக்கலான்னு ரோஸ் அதிகமாக வாங்கலை. ஒரு குட்டி கார்டனில் இவ்வளோ அழகாக செடிகள் இருந்ததுங்க. இருக்குது, எவ்வளோ வருஷமாக இருக்குதுங்க. செம்பருத்தி பாருங்க எப்படி பூத்துருக்குன்னு, நிறைய பூக்குங்க. ஒரு நாளைக்கு பத்து பூ கூட பூத்துருக்கும். ஒரு மூணு நாலு செடி வச்சுருக்குறேங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய மற்ற சேனலையும் பாருங்கள். Thank you, thank you for வாட்சிங்.